ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து வந்து ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனில் எபிசோட் நைன் தான் வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு வந்து லைக் போடுங்க. ஸோ அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வீடியோ யாரும் வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ ஒரு கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதையே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஸோ சேனல் க்ரோத்துக்கு ரொம்பவுமே நல்லது கைஸ். ஸோ லாஸ்ட் எபிசோட் வந்து பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் அந்த எபிசோட கதை வந்து புரியும். ஓகே, நம்ம வந்து எபிசோடு போயிடலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டெல்லா டைட்டில் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் ரொம்ப எக்கச்சக்க பனி பெரிய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹீரோ மல்லாக்கப்படுத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க இந்த இடத்துல சரி போதும் இதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கோம். சரி போதும் போதும் இதுக்கு மேலே வந்து தாத்தா வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ அவர் வந்து போயிட்டாருன்னா ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அவர் கண்டிப்பாக ஹெவனில் தான் என்னை பார்த்துக்கிட்டு இருப்பார், நான் இப்படி சோர்ந்து உட்கார மாட்டேன், நான் கண்டிப்பாக என் ப்ராக்டிஸில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து டிரான்ஸ் காஸ்மிக் டயக்ராம் பார்த்து வெளியே எடுக்கணும். இந்த இடத்துல இந்த டிரான்ஸ் காஸ்மிக் டயக்ராமில் இருக்கிற இந்த ஒரு சக்தி முன்ன இருந்தது உண்மை ரொம்பவுமே அதிகமாக எனக்குள்ள கேதர் ஆகுது, என்னால் வந்து உணர முடியுது. ஸோ நான் தெரிஞ்சோ தெரியாமலே வந்து இதை வந்து அன்லாக் பண்ணிட்டு நினைக்கிறேன். ஸோ நான் பவர் ரொம்ப பியூராக இருக்கு, நான் லாஸ்ட் டைம் அப்சர்வ் பண்ணது வந்துட்டு. ஸோ ஹீரோ ஃபஸ்ட் டைம் எப்படி எப்படிலாம் அப்சர்வ் பண்ணால் அப்போ எந்த அளவுக்கு எனர்ஜி வந்து அது கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். ஸோ அந்த எனர்ஜி ரொம்பவே அன்பிலீவபிளாக இருக்கும், ரொம்பவே பியூரான எனர்ஜியாக இருக்குது. இது என்னால் நல்லாவே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியுதுன்ட்டு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கேன். சார் மொதல் டைம் விளையாடா பண்ணும்போது இது பண்ண முடியல, ஆனால் என்னோட ஸ்பீடு வந்து என் ஸ்பீடு வந்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக என்னால் ஃபுல்லாக பண்ண முடியுது ஹீரோ புரிஞ்சுன்றான். ஸோ என்ன நடக்குது, இந்த கியூ எனர்ஜி எல்லாமே ரொம்ப பயங்கரமாக இருக்குது, எனக்கு நல்லாவே அப்சர்வ் ஆகுதுன்னு அவனை சுற்றி பார்த்தீங்கன்னா ஆர்மருமே வந்து வராங்க இந்த இடத்துல. சரி நான் கண்டிப்பாக வந்து நான் வந்து இன்னுமே பர்ஃபெக்ட் ஆகணும், எல்லாமே தாத்தாவோட பிளஸிங்ஸ் தான், இது லக்கு இல்லைன்னு ஹீரோ நினச்சிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ட்ரெஷரி ரூம்குள்ள வந்து ஹீரோ வந்து போக ஆரம்பிக்கிறான். அவனும் போய்ட்டு ஸோ அந்த டிரான்ஸ் காஸ்மிக் டயக்ராமோட ஃபஸ்ட் பார்ட் வந்து இங்கே வந்து ஒழிச்சு வச்சணும், எங்கே ஒழிச்சு வைக்கலாம்னு ஹீரோ பார்த்து ஒரு இடத்துல போய் அவனும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே இதில் இருக்கிற நான் எல்லாமே கற்றுக்கிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு வேணாட்டு அவனும் மாற்றிட்டு. ஸோ அப்பா கண்டுபிடிக்க வந்து கண்டிப்பாக வந்து டைம் ஆகும் இன்னும் கொஞ்ச நாள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் தான் மீட்டியார் ஸ்கைநெட் அசாசின் அவருக்கு தெரியாதுன்னு ஹீரோ போக முடியாது. அந்த இதில் ஸ்ட்ரேஞ்சான ஒரு ஃபீலிங் ஆகுது. ஸோ என்னாச்சு, ஏன் என்னோட கியூ எனர்ஜி ஏதோ வந்து ஈர்க்கப்படுது அப்படின்னு ஹீரோ வச்சிருக்கேன். இல்லை இது ஒரு இல்யூஷனாக தான் இருக்கும் அப்படின்னு ஹீரோ திரும்ப திடீர்னு அந்த ஃபீலிங் வருது. ஏன்னா ஹீரோ போய் செக் பண்ணி அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த இடத்துல ஓப்பன் பண்ணால் கொய்யால டிரான்ஸ் காஸ்மிக் டயக்ராமோட செகண்ட் பார்ட் போடு, வேற லெவலு. ஸோ செகண்ட் பார்ட் எனக்கு வந்து கிடைச்சது இங்கே இருக்கா. ஸோ கிட்டத்தட்ட அதில் இருக்க ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் ஒரே மாதிரியாக இருக்குது. ஸோ இதை மட்டும் நான் ப்ராக்டிஸ் பண்ணோம்னா என்னால் இன்னுமே பர்ஃபெக்ட் பண்ணால் என்னாச்சு இந்த ஃபீலிங் இன்னும் என்னோட போகிறோம். அந்த இடத்துல தலைவன் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸை செக் பண்ணி பார்க்க அந்த இடத்துல ஓப்பன் பண்ணால் தேர்ட் பார்ட்டும் அதில் இருக்க போடு அப்படின்னு ஹீரோ போரும் கொய்யால எனக்கு சரியான லக்கு அந்த இடத்துல அப்படின்ட்டு ஹீரோ நடந்து போயிட்டு இருக்க. அந்த இடத்துல மீட்டிங் டைம் ஆச்சு அப்படின்ட்டு ஹீரோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சீக்ரெட் மீட்டிங் வந்து போக ஆரம்பிக்கிறான். இந்த இடத்துல பார்த்தா அண்டர் கிரவுண்ட் பிளேஸ் இருக்கு, சீக்ரெட் பிளேஸ் பண்ணால் மீட்டிங் வந்து அந்த இடத்துல அவங்க அப்பா வந்து டி குயின் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஸோ ஹீரோ அந்த இடத்துல போய் லேட்டாக நிற்க, ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்லாமல் பார்த்தீங்கன்னா சைடில் போய் நிற்க ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல அவங்க அப்பா வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ இருக்கிற ரெண்டு பிரதர்ஸ் முக்கியமான எல்டர்ஸ் அங்கிள் பங்கி எல்லாரும் வந்துருக்கா. அவங்க அப்பா பேச ஆரம்பிக்கிறார். ஸோ ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நான் வந்து அனௌன்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ என்ன அப்படின்னா இது வந்து நல்லதாக கெட்டதான்னு தெரியல. ஸோ என் கல்டிவேஷன் நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து four to nine major test இந்த இடத்துல வரப்போகிறத நான் வந்து உணர ஆரம்பித்தேன் அப்படிங்கிற இடத்துல வந்து சொல்லுவார் பாருங்க. இதுக்கு எல்லாருமே சரியான ஷாக் ஆயிடுறாங்க அந்த இடத்துல. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த டைமில் இது வர்றது வந்து ரொம்பவுமே வந்து கிரிட்டிக்கலான விஷயம் தெரியும். ஸோ அதுவும் இந்த வார் நடக்க வேண்டிய இந்த நேரத்தில் வந்துட்டு ஸோ ஆனால் இந்த இயற்கையால் விதிக்கப்பட்டது. ஸோ அந்த கடவுள் தான் என்ன வந்து சோதிக்கிறாருன்னு நினைக்கிறேன். இந்த ட்ரிபுலேஷன்லாம் வந்து வேனிஷ் ஆகவும் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இதை கேட்டு மூணு பேருமே அப்பா அப்படின்னு வந்து சொல்கிறானுங்க. டேய் நிறுத்துங்கடா, இதில் வந்து என்ன வேணால் நடக்கலாம். ஸோ எதுவுமே நம்ம கையில் இது எல்லாமே கடவுளோடது தான். ஸோ நீங்கள் மூணு பேருமே இப்போ வந்து மேனாக வந்து பெரியவனா வளர்ந்துட்டீங்களா. ஸோ இந்த ஃப்யூச்சருக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து நம்ம வந்து செய்யணும். நீங்கள் தான் வந்து ஃப்யூச்சர் வந்து பார்த்துக்கவே போகிறீங்க அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே, நான் வந்து ஃப்யூச்சருக்கான ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணுறேன். ஸோ உங்கள் மூணு பேரும் இந்த பொறுப்புகளை பிரித்து கொடுக்குறேன். ஸோ இப்போலேருந்து ஸோ செகண்ட் சன், ஸோ நீ தான் வந்து நம்ம நாட்டோட ஃபினான்ஸ் அப்புறம் இந்த பிளானிங் எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்க போகிற. கண்டிப்பாக நம்ம நாட்டு பெரிய ஆளுக்கு வளர்த்து நம்ம பிளான் வழி நடத்தோன்ற நம்பிக்கை வந்து இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. ஸோ அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் சன், ஸோ நீ தான் நம்ம ஆர்மி எல்லாத்தையும் லீட் பண்ணுற, ஃபியூச்சராக நம்ம ஆர்மி பெரிய ஆர்மியாகவும் பயங்கர பவர்ஃபுல்லாகவும் மாற்றுறோம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ மூணாவது யூ அப்படின்னா இது வந்து ஹீரோ வந்து நினைக்கிறான். ஸோ அப்போ நம்ம கடைசியாக ஃபைனலாக ஒரு டாஸ்க் வந்து கொடுக்க போகிறாருன்னா, ஸோ உனக்கு நான் எதுவுமே சொல்ல போகலடா, நீ உன் இஷ்டம் போல உனக்கு என்ன தோணுதோ அந்த சைடா குவீன் கிளான்ஸ் வந்து நீ வந்து பயமே இல்லாமல் வாழணும்டா அப்படின்னு சொன்னால் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தா அவர் வந்து அவ்வளோதான்ப்பா அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு அந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது ஞாபகம் சொன்னால் ஸோ அவ்வளோதான் எல்லாரும் புரிஞ்சிடணும்னா ஹீரோ கூட சரியாக சொல்ல என்ன நமக்கு ஒன்றுமே சொல்லியோட அப்படின்ட்டு அவனுக்கு. ஸோ அப்போ சொல்கிறார், ஸோ எல்டர்ஸ் நீங்கள் தான் இந்த ட்ரிபுலேஷன்ல இருந்து பாதுகாப்பாக நீங்கள் கூட வர போறீங்கன்னா ஓகே மாஸ்டர் கண்டிப்பாக நான் வந்து உங்க கூட வரேன்னா அப்பா நானும் வரணும்னா நிறுத்து அதெல்லாம் முடியாதுன்னா அப்பா நான் கண்டிப்பாக வருவேன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து அங்கிள் சொல்கிறாரு, டேய் உன்னை வந்து தைரியமானதாக இருக்க சொன்னோம், அதுக்குன்ட்டு வந்து நீயே போய் உயிர் வந்து விட சொல்லல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ நீ வந்து கல்டிவேஷன் பண்ண முடியாமல் கொஞ்சம் வந்து வீக்காக இருக்கடா சொன்னா புரிஞ்சுக்க, நீ அங்கே வரவே கூடாதுன்னா அப்பா நான் முன்னோட ரொம்பவே நல்லா கல்டிவேஷன் பண்ண கண்டிப்பாக நான் வந்து வருவேன், இப்போ பவர் பயங்கரமாக இருக்குன்னு கேட்டுட்டு இருக்க. இந்த இடத்துல அங்கிள் சொல்லிட்டு இருக்காரு, டேய் யூ நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க, ஒருத்தன் வந்து தைரியமாக இருக்கிறதுக்கும் அவனே போய் வேணுன்ட்டு அவங்க உயிர் வரதுக்கும் ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது, நீ வராமல் எதுனால கண்டிப்பாக நான் வருவேன். இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல அப்பா சொல்கிற இந்த இடத்துல நீ கல்டிவேஷன் பண்ண முடியாமல் இருக்க புரிஞ்சுக்கிட்டு அங்கே வர இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும். அப்பா நீங்கள் என்ன சொன்னீங்க, இன்னர் ஸ்டேஜுக்கு வந்தால் நான் பவர்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் பிளானில் வந்து ஒரு பகுதியாக இருக்கலன்னு சொன்னீங்களா அப்படின்ட்டு அவனு வந்து ஸோ எல்டர் நம்ம மன்னிச்சோன்னு திடீர்னு ஒரு அட்டாக் எல்டரும் தட்டு தள்ளுமே அவர் பின்னாடி போய் வர்றாரு, அவருக்கு சரியான இருக்கு. ஸோ பார்த்தீங்களா என் பவர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து ஹீரோ சொல்ல ஆரம்பிக்கிறான். ஸோ நான் எக்ஸ்டர்னல் ஆர்ட் யூஸ் பண்ணி மொத்த முறையாக இன்னர் ஸ்டேஜ் வந்து ரீச் பண்ணிருக்க அந்த டிராகன் கான்டினென்ட்லேயே அப்படின்னு சொல்லி யாரும் சொல்கிறாரு. ஸோ கண்டிப்பாக அவரோட பஞ்சில் வந்து நல்ல பவர் இருக்குது, அவர் மட்டும் வந்து மிட் கிரேட் வெப்பனை யூஸ் பண்ணால் கண்டிப்பாக என்னையுமே தோக்கடிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ இது கிட்ட அப்பாவுக்கு வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்றாரு. ஏன் ஏன் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து ஹீரோ என்ன சொல்றதுன்னு உனக்கு தெரியல. ஸோ இந்த இடத்துல ஹீரோ பேச வைக்கிறான், அப்பா உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கா, நீங்கள் தானே சொன்னீங்க இன்னர் எக்ஸ்பர்ட் ஆனால் வர முடியும்னு சொல்லி எதுக்கு எனக்கு கரெக்டான ரீசனை சொல்லுங்க, இப்போ சொல்ல முடியுமா இல்லை? ஸோ அண்ணங்காரன் வரைக்கும் காமா உடனே சரி காமா வரைக்கும் எனக்கு தேவை ரீசன் ரீசன் மட்டும் சொல்லுங்க. டே நீ எக்ஸ்ட்ரா ஆர்ட்டை யூஸ் பண்ணி கின்ன ஸ்டேஜ் யூஸ் பண்ணுற இது ரொம்பவுமே வந்து பவர்ஃபுல்லான விஷயம் தான், ரொம்ப பயங்கர பெரிய விஷயம் தான். ஆனால் அவர் சொல்கிறேன் பாரு, ஸோ அங்கே வர இம்மார்டல்ஸ் கிட்ட ஒரே ஒரு அட்டாக் நீ வாங்கணும்னா அங்கேயே இறந்து போய்ட்டு உங்கள் உழைப்பு எல்லாமே வேஸ்ட் ஆகணும். இதை கேட்டு ஹீரோ ஒரு மாதிரி சிரிக்க ஆரம்பிக்கிறான். அப்பா உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கா என்ன இந்த மேகமலையில் விட்டுக்கல அது ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமாக நீங்கள் வருவீங்கன்ட்டு நான் அந்த மலையில் உங்களுக்காக வந்து தினமுமே வந்து காத்துக்கிட்டு இருந்தேன், நீங்கள் வருவீங்க வருவீங்கன்ட்டு.
அப்போல்லாம் வந்து தாத்தா சொன்னார். ஸோ வந்து அப்பா பிஸியாக இருக்கார் பிஸியாக இருக்கான்ட்டு நான் அப்போவுமே நினச்சி நீங்கள் பிஸியாக இருங்க. ஆனால் கடைசியில் தான் எனக்கு புரிஞ்சு என்ன மாதிரி யூஸ்லெஸ் என்ன பார்க்க வர மாட்டேங்கிட்டு எல்லா டைமும் எனக்கு யூஸ்லெஸ்ஸாக நினைக்கிறீங்க. நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணோன்ட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா இந்த ஸ்டேஜை ரீச் பண்ணேன் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறான். எனக்கு எப்பயாவது ஒரு சான்ஸ் கொடுத்தா தானே வந்து என்ன ப்ரூவ் பண்ண முடியும், ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்பா அப்படின்ட்டு சொல்கிறான். ஸோ கண்டிப்பாக நான் வந்து பவர்ஃபுல்லான உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணிட்டு தானே இவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஒரு சான்ஸாவது எனக்கு கொடுங்களேன் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா மனசொடிஞ்சு போயிருந்த இடத்துல. எப்போவுமே உங்கள் கண்ணு முன்னாடி நான் வந்து ஒரு குப்பையாக தானே தெரியணும்னா, ஐயோ அப்படி இல்லைடா அப்படின்னா நிறுத்துங்க, உங்கள் இது எனக்கு எதுவுமே தேவை கிடையாது அப்படின்ட்டு, எனக்கு உங்கள் இதுவே தேவை கிடையாது, நான் என்னதான் பண்ணாலும் எனக்கு ஏது பண்ணணும், ஏன் எனக்கு ஒரு சான்ஸை கொடுக்க மாட்டேங்கன்ட்டு ஹீரோ கத்த ஆரம்பிச்சிடான். இதை கேட்ட வந்து அவனும் டென்ஷன் ஆகிட்டு சரி ஓகே நான் கிளம்புறேன்ட்டோன்னு போயிருவேன். ஒரு இடத்துல ஹீரோ சரி நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, சரி நான் வந்து எதுவும் பேச வந்து விரும்பலை, ஸோ நீங்கள் பார்த்து சேஃபாக போயிட்டாங்க அப்படின்னு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வணக்க தேசம் கிளம்ப அப்படின்னு எல்லாருக்கும் என்ன சொல்கிறதுல தலைவனு பார்த்தா மனசு செஞ்சு போயிட்டு இருக்கான். ஸோ நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான், ஏன்டா எனக்கு மட்டும் ஏன்டா அப்படிலாம் நடக்குது அப்படின்னு ஹீரோ சொன்னா, சரி ஓகே நம்ம வந்து கல்டிவேஷன் வந்து கவனம் செல்லுவோம், கண்டிப்பாக நம்ம டிரான்ஸ் டயக்ராமோட அடுத்த பார்ட் வந்து பண்ணலான்ட்டு அவனுமே அடுத்த டிரான்ஸ் டயக்ராம் செகண்ட் பார்ட் வந்து எடுக்க ஆரம்பிக்கலாம். அது அவன் ப்ராக்டிஸ் பண்ணால் ஸோ ஃபஸ்ட்டு டயக்ராம் வந்து ஒர்க் ஆகுதுன்னு செகண்ட் ஒர்க் ஆக மாட்டுது. ஏன் செகண்ட் ஒர்க் ஆக மாட்டுது, ஃபஸ்ட்டு மாதிரி தானே இருக்குது. ஹீரோ திரும்பவும் ட்ரை பண்ணால் திரும்பவும் வந்து ஃபெயில் ஆகுது கைஸ். ஸோ ஹீரோ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. ஸோ இந்த செகண்ட் ஏன் ஒர்க் ஆக மாட்டேது, திடீர்னு கத்தி கூட அது களை விட்டுது. சேபர் எழுந்திரிச்சு பட் ரியாக்ஷன் விடாம திரும்ப பார்த்துருக்கா. அங்கே ஒரு இலை விழும்போது தான் ஹீரோக்கு வந்து புரியுது. ஸோ அந்த இலை ரொம்ப பொறுமையாக ஆகுது அப்படின்ட்டு ஹீரோவும் கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறான். அட்டஸ்ட்டாக நான் ஏன் அது யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ ரெண்டு மெத்தட்ஸ் ஒன்றா இருந்தாலும் ஏன் என்னோட ஸ்பீடு வந்து வந்து ஒன்றா இருக்கும்னு நான் எதிர்பார்த்தோன்ட்டு அவனுமே வந்து வேகம் வேகம் ஸ்லோ ஸ்லோ வேகம் வேகமாக பண்ணணும் ஸ்லோவாக பண்ணணும் வேகம் பண்ணணும். கொய்யால இப்போ தான் வந்து ஒர்க் ஆகுது, சூப்பர் இப்போ தான் ஒர்க் ஆகுதுன்னு ஹீரோக்கு புரிய ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யானைக்கு இருந்து யாரோ வந்து பேசுகிறாங்க. ஸோ இந்த இடத்துல பின்னால் திடீர்னு ஒரு வருஷம் ஸோ மிஸ்டர்ல நீங்களா வந்திருக்குதுன்னா ஆமாம் அப்படின்ட்டு இருக்கான். நான் வந்து சீக்கிரம் ஸ்பை மூலமாக வந்து ஒரு தகவலை கேள்விப்பட்டேன். ஃபோர் டு நைன் ட்ரிபிளேஷன் வந்து ஆப்டைன் பண்ண போகிறோம். அது கேட்டு வந்து சரியான ஷாக்கு. யாருங்களா இல்லை கண்டிப்பாக இது பண்ணக்கூடாது, அதை மட்டும் பண்ணணும் உனக்கு இடத்துல வந்து ரெண்டு மாற்றம் சொன்னா ஆமாம் கண்டிப்பாக அதை வந்து நம்ம தடுத்து நிறுத்தி அவனை கொண்டு வரணும். ஸோ கண்டிப்பாக அவனை தடுக்கிறதுனா இந்த டீமன் பிரதர்ஸ் அவங்க கிட்ட தான் வரணும். ஆனால் அவனுக்கு வந்து பண்ண மாட்டாங்களே அப்படின்னா ஸோ நீ எதுவும் கவலைப்படாத, அவனுக்கு பண்ண வைக்க என்கிட்ட வந்து ஒரு ஐடியா இருக்கணும் அப்படின்னா. ஸோ அந்த லேனுங்கிறவன் பார்த்தா ஒரு பில்லு எடுத்து காட்டுறாரு. அந்த பில்லு பார்த்தீங்கன்னா let flourish bill அப்படி சொல்ல ஆரம்பிக்க, இது வந்து let flourish பில்லா கண்டிப்பாக இதை வந்து நம்ம கொடுக்குறது சரி தான் அப்படின்னு கேட்டால், ஆனால் இதை கொடுத்தா மட்டும் தான் அவன் கண்டிப்பாக ஒத்துப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் சீனில் அந்த டீமன் பிரதர்ஸ் இடத்துல போய் பார்த்தீங்கன்னா யான் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ டீமன் பிரதர்ஸ் ஸோ அவங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருக்காங்க. அந்த டீக்கன் ஈஸ்ட் ரீஜனில் பார்த்தீங்கன்னா வந்து four to nine second tribulation வந்து அட்டன் பண்ண போகிறான். அது மட்டும் அவன் அட்டன் பண்ணிட்டான் வந்து இன்னும் பர்சனல் அவங்கள கொல்லணும் கேட்டால், ஓஹோ அவனுங்களை கொல்லணும் அதுக்காக நீ வந்திருக்க, ஆனால் நாங்கள் ஏன் அவனை கொல்லணும்? ஸோ நாங்கள் வந்து ஜியாங் கிளான ப்ராடக்டாக தான் இருக்குன்னு சொல்லிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கொள்றதுக்குலாம் வர மாட்டோம். என்ன சொல்கிற பிரதர்னா, ஸோ ஃபஸ்ட்டு பேர் வந்து வூ டிசைன் பேர் வந்து வூ ஜிங் அப்படின்னு சொல்லிருக்கான். ஆமாப்பா, அந்த கொள்றதுலாம் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நாங்களாம் ரொம்ப நல்லவங்கப்பா, யாரையும் கொல்ல மாட்டோம் அப்படின்ட்டு அவங்களாம் பச்சை போய் சொல்லிட்டு இதை பார்த்து அவனை வந்து சரி நான் உங்களுக்கு வந்து இந்த ரெட் ஃப்ளோரிஷிங் பில் இதை கிஃப்டாக தரேன்னு உங்ககிட்ட சொன்னாங்க. இதை பார்த்த உடனே ரெட் ஃப்ளோரிஷிங் பில்லா அப்படின்ட்டு அவனு பார்த்து வேற லெவலு. ஸோ நம்மளாம் ஒரே ஃபேமிலி, உங்களுக்காக நான் பண்ணாமல் ஏன் பண்ண மாட்டோம்? அவனை கொல்றது அதில் அசால்ட் அவனை கொண்டு அதே வந்து புதைக்கிறோம். நீங்களாம் வந்து நாங்களும் ஒன்றுக்குள்ளே ஒன்று, உங்களுக்காக நாங்கள் பண்ணாமல் யார் பண்ணுவோம்? இதை கேட்டால் அவங்களும் அடா பாவீங்களாட்டி இப்போதான்டா அவன் முடியாது அப்படின்னு சரியான சாக்கு. ஆ ஓகே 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 சார், என்னடா இவ்வளோ மான கேட்டவனா இருக்கீங்க அப்படின்ட்டு அவருக்கே சரியான சாக்கு. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா ஹீரோ உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் ஹீரோ யோசிச்சுட்டு அந்த இடத்துல சேபர் வந்து நிற்க இந்த இடத்துல வந்து சேபர் வந்த உடனே பார்த்தா ஹீரோ வந்து சொல்லுவான், ஹே சேபர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து ஸோ இன்டர்வியூ காட்டணும் அப்படின்னு. ஸோ இது கொஞ்சம் பார்ட்ட. ஸோ ஹீரோ கையிலனா பர்பிள் கலரில் எனர்ஜி வருது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து blue colour diagram, so second red, மூணாவது தான் பர்பிள். That means hero வந்து மூணாவது டயக்ராம் மாஸ்டர் பண்ணிட்டான் அதுன்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ நான் இந்த ட்ரான்ஸ் டயக்ராம் ஆர்ட்டை வந்து ஃபுல்லாகவே வந்து கற்றுக்கிட்டேன்னா ஸோ இதனோட பவர் ரொம்பவுமே அமேசிங்காக இருக்குது. ஆனால் ஒரு விஷயம், நான் இதெல்லாம் கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன், எதுக்காக நான் இதெல்லாம் கற்றுக்கிறேன், என்னது என்னோட கோலே என்னன்னு தெரியலடா. ஸோ எங்கள் அப்பா தான் நான் வந்து இது பண்ணவே மாட்டேன்னா சேபர் உடனே வந்து ஏதோ சொல்கிற மாதிரி காட்டுறான். அந்த ஹீரோக்கு மட்டும் என்ன சொன்னேன், என்னை வந்து கோழங்கிறியா, என்னை வந்து முட்டாளுங்கிறியா அப்படின்னு சொல்லி ஹீரோக்குள்ள சரி நினச்சி, டி உனக்கு என்னடா தெரியும் சேபர் அப்படின்னு சொல்லி ஹீரோ டென்ஷன் ஆயிடுறான். இந்த விஷயம் பார்க்க அவர் எங்கள் அப்பா அவருக்கு என்ன ஹெல்ப் பண்ணவே முடியல, அவர் வந்து என்ன ரொம்பவே வீக்காக நினைக்கிறாரு, என்னை ப்ரூவ் பண்ண ஒரு சான்ஸை கொடுக்க மாட்டேங்கிறாரு, இதெல்லாம் உனக்கு புரியுதா இல்லையாடா சேபர் அப்படின்னு ஹீரோ பார்த்தா வச்சுருக்கான். ஸோ என் ஐடென்டி இதுதான்டா என் ஐடென்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனும் பார்த்தீங்கன்னா அசாசினோட மாஸ்க் எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து கோஸ்ட் ஹேண்ட் அப்படின்னு மாதிரி ஒருத்தன் அவன் கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய ஜெயிண்ட் வச்சுட்டு அதை கண்ட்ரோல் பண்ணி மேலே இருந்து கொஞ்சம் இருக்கான். அவனும் பார்த்தீங்கன்னா ஜெயிண்ட் யூஸ் பண்ணி பெரிய ஃபயர் பால் வச்சு மீட்டி அடிச்சு போட்டுட்டு இருக்க ஹீரோ அசால்ட்டாக நடந்துறாங்க. ஸோ ஹீரோ இப்போ ரொம்பவுமே பவர்ஃபுல் ஆயிரான், ஃபயர் எல்லாம் அவனை தொடக்க முடியல. ஸோ திரும்ப அவன் சுற்றி போய் ஃபயர் ஆல் உருவாக்கிட்டு அவனை சிரிச்சுக்கிட்டு அதையும் தாண்டி வந்துடுறான். வந்த வேகத்துக்கு ஹீரோ ஒரே ஒரு அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் மேலே அத்தியாரில் செத்து போயிடான். அந்த கீழே இருக்கிற ஜெயிண்ட்டு வந்து என்ன பண்ணுறோன்னே தெரியாம அந்த ஜெயிண்ட்டு வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கான் தெரியுதுன்ட்டு. ஸோ ஹீரோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணே மாசத்துல ஒம்பது இன்னர் எக்ஸ்பர்ட்டை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கான். வர எல்லாரையும் கொன்று கொன்று குவிச்சிருக்கான். நெக்ஸ்ட் எப்படி அசாசின் ரெடி அடுத்த மிஷின் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். ஹீரோ போயிடான் அசாசின் என்ன கொடுத்தான். ஸோ இந்த இடம் ரொம்ப வந்து ரொம்ப பனியாக இருக்குல்ல, நம்ம வந்து ஒயின் குடிச்சிட்டு ஏன் பேசக்கூடாது, ஸோ என் ரூமுக்கு வரீங்களா அப்படின்னு கேட்டு அவளை கட்டி பிடிச்சிடா. ஹீரோக்கு வந்து இல்லை நான் வரணும், இல்லை வாங்க கூட வந்து டிஸ்கஸ் பண்ண வாங்கன்னா ஹீரோ உடனே பவர் ரிலீஸ் பண்ண அவனு வந்து அடிபட்டுருவான். ஸோ எல்டர் வந்து உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறாரு, ஸ்கைநெட்டோட அசாசின் எல்டர் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறாரு, அதுக்காக தான் அவளை கூப்பிட்டேன் மீட்டியாட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், நான் வந்து வரேன் அப்படின்ட்டு போயிடுவான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ்ல வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த எல்டர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் இது பிளாக் எல்டர் அவர் சொல்லிருக்காரு, மீட்டியார் நீங்கள் வந்து உள்ளே வரலாமே, ஏன் வெளில நிற்கிறீங்கன்னா ஸ்பீடாக வரேன் பார்த்தோன்னே. ஸோ என்ன இவ்வளோ ஸ்பீடாக இருக்கான், கண்டிப்பாக பர்ஃபுல்லாக ஆளாக தான் இருக்கும் அப்படின்னு இருக்கேன். இதை சொல்கிறேன், சொல்லுங்கள் எல்டர் என்ன விஷயம் இருக்கா. இப்போதான் ஹீரோ வந்து பிளாக் எல்டரே பார்க்குறான். இவர் இவர் அப்பா கூட இருக்கிற பிளாக் எல்டராச்சு, இவர் என்ன இங்கே பண்ணுறாரு, இவர் தான் இப்போ இந்த எல்டர் ஸ்கைநெட் ஆர்கனைசேஷன் எல்டர் அப்படின்னு சொல்லி ஹீரோ எக்கச்சக்க குழப்பங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து எல்டர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இதில் மிஸ்டர் மீட்டர் அவங்க கிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் மிஷின் தான் வந்து திடீர்னு வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க கஷ்ட நேரத்தில். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது கைஸ்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுற வீடியோ வந்து பாருங்க. Okay guys. So இன்னொரு முக்கியமான விஷயம், யார் யாரெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கிறத வந்து சொல்லிட்டு போங்க. நமக்கு வந்து வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, அதெல்லாம் ஜாயின் பண்ணிங்க. நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளத்தினால வந்து வீடியோஸ் வந்து அதை வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த த்ரோன் ஆப்ஸிலும் சரி, ஷாலோ ஸ்டாரும் சரி, அது ரெண்டுமே ஷாலோ ஸ்டார் காப்பி ரைட் இஷ்யூ அப்பப்போ கொஞ்சம் வர்றதுனால ஸோ கொஞ்சம் லேட்டாக போடலான்னு நினைக்கிறேன். ஆனால் அடுத்த எபிசோட் ஷாலோ ஸ்டாரில் கொண்டு வருவதற்கு எதிர்பார்க்காத பல சம்பவங்களை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய நேரம் வந்து ஷேரா ஸ்டாரில் வந்து இருக்குது. அதை மட்டும் சொல்லிட்டேன். முடிஞ்சால் நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். Okay, bye bye bye.